+2 இயற்பியல் அலகு 10 எலக்ட்ரானியல் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்பு. இந்த பாடத்திலிருந்து எடுத்துக்காட்டு 10.5 வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த எடுத்துக்காட்டு 10.5 பொது அடிவாய் நிலை அமைப்பில் உள்ள ஒரு டிரான்சிஸ்டர், அந்த டிரான்சிஸ்டனுடைய மின்னோட்ட பெருக்கம் ஆல்ஃபா is equal to 0.95 கொடுத்துருக்குறாங்க. ஐஇ அப்படின்னா உமிழ்ப்பான் மின்னோட்டம், அது 1 மில்லி ஆம்பியர்னு கொடுத்துருக்குறாங்க. எனில் ஐசி மற்றும் ஐபியினுடைய மதிப்புகளை காண்க. ஐசி அப்படின்னா ஏற்பான் மின்னோட்டம், ஐபி அப்படின்னா அடிவாய் மின்னோட்டம். சரி, ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா என்னென்ன கொடுத்துருக்குறாங்க அதை எழுதுவோம். இந்த ப்ராப்ளத்தில் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆல்ஃபா வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ alpha is equal to 0.95. வேறு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஐஇ வந்து கொடுத்துருக்குறாங்க. IE is equal to 1 milli ampere. சரி, என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஐசி வந்து கேட்டிருக்காங்க. ஐசியினுடைய மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கடுத்து ஐபியினுடைய மதிப்பும் கண்டுபிடிக்கணும். ஐபியோடைய மதிப்பு வந்து கேட்டிருக்காங்க. சரி, நமக்கு ஒரு ஃபார்முலா வந்து தெரியும். ஆல்ஃபா is equal to, இதான் first formula. Alpha is equal to என்ன ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணலாம்? IC divided by IE. So இந்த ஃபார்முலா வந்து நமக்கு தெரியணும். இது தெரிஞ்சுது அப்படின்னா இதுலேருந்து ஐசியோடைய வேல்யூவை நம்ம கால்குலேட் பண்ண முடியும். ஐசியோட வேல்யூ எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னா IC is equal to alpha into IE. சரி, ஆல்ஃபாவுடைய வேல்யூ என்ன கொடுத்துருக்குறாங்க? 0.95. சரி, ஐஇயோட வேல்யூ கொடுத்துருக்குறாங்க 1 மில்லி ஆம்பியர். மில்லி ஆம்பியர் அப்படின்னா நமக்கு தெரியும் 10⁻³. ஸோ இது ரெண்டையும் நமக்கு மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? 0.95 மில்லி ஆம்பியர்னு கிடைக்கும். ஸோ இதுதான் என்னது? ஐசி, ஏற்பான் மின்னோட்டம். ஏற்பான் மின்னோட்டத்தினுடைய மதிப்பு வந்து நமக்கு கிடச்சிருச்சு. IC is equal to 0.95 milli ampere. சரி, ரெண்டாவது நம்ம என்ன கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா ஐபி வந்து கால்குலேட் பண்ணணும். ஸோ இந்த ஐபி எப்படி நம்ம கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னா நமக்கு ஒரு ஃபார்முலா வந்து தெரியும். இந்த உமிழ்ப்பான் மின்னோட்டம் ஐஇ எதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னா ஐபி ப்ளஸ் ஐசி, இந்த ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ஐஇக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ இந்த ஃபார்முலா வச்சு நம்ம ஐபியோட வேல்யூவை கால்குலேட் பண்ணலாம்.
So IB is equal to என்ன ஃபார்முலா? IE minus IC. இந்த ஐசி வந்து லெஃப்ட் சைடில் போச்சுன்னா மைனஸ்னு ஆகிடும். சார், ஐஇ வந்து நமக்கு ப்ராப்ளத்துலேயே கொடுத்துருக்குறாங்க 1 மில்லி ஆம்பியர். சரி, மைனஸ் ஐசியோட வேல்யூ நம்ம கால்குலேட் பண்ணோம், ஏன்னா 0.95 மில்லி ஆம்பியர். ஸோ இதில் ரெண்டுலேருந்தும் நம்ம கால்குலேட் பண்ணோம், சப்ட்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 0.05 மில்லி ஆம்பியர் அந்த மாதிரி கிடைக்கும். ஸோ இதான் நம்ம அடிவாய் மின்னோட்டம் ஐபி. இந்த அடிவாய் மின்னோட்டம் எப்போதுமே ரொம்ப குறைவாக தான் இருக்கும். இங்கே எப்படி இருக்குன்னு பாருங்கள், 0.05 மில்லி ஆம்பியர்னு இருக்குது. ஸோ இதை வேறு மாதிரி எப்படி எழுதலாம் அப்படின்னா, இந்த ஐபியை மைக்ரோ ஆம்பியரில் நம்ம எழுதலாம். மைக்ரோ ஆம்பியர் எழுதணும் அப்படின்னா 50 into 10 power -3, already ஒரு மில்லியில் ஒரு 10 பவர் -3 இருக்குது ஆம்பியர். அப்போது இது எப்படி எழுதலாம் அப்படின்னா 50 இன்ட்டு மைக்ரோ ஆம்பியர்னு ஆயிரும். இந்த 10 பவர் -3 10 பவர் -3 ரெண்டும் சேர்ந்தது அப்படின்னா 10 பவர் -6ன்னு ஆகிடும். இப்போ 10 பவர் -6 ஆம்பியர். இதை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா 50 மைக்ரோ ஆம்பியர் எழுதலாம். ஸோ இதை வந்து 50 மைக்ரோ ஆம்பியர். ஸோ இதுதான் ஐபியோட வேல்யூ. ஸோ இந்த மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணலாம்.